நீங்க போகலையா அந்த சங்கீத கச்சேரிக்கு?
அன்பே உலகம்.
அன்பே உலகம். பாபாஜி வாழ்க.
பாபாஜி வாழ்க. பாபாஜியை பார்க்கணும்.
நினைச்ச உடனே எல்லாம் பாபாஜியை யாராலும் சந்திக்க முடியாது. அவர் விரும்பும் போது அவரே கூப்பிடுவாரு.
உங்களால சொல்ல முடிஞ்சதுன்னா அவர்கிட்ட சொல்லிடுங்க. நான் முழு விருப்பத்தோட தேடி வந்திருந்தேன்னு.
சரிங்க.
அன்பே உலகம்.
அன்பே உலகம்.
அன்பே உலகம்.
அன்பே உலகம்.
பாபாஜிக்கு எல்லா விஷயமும் தெரியும். அவரை நீங்க சந்திக்கணும்னு ஆசைப்பட்டீங்கல்ல?
ஆமா.
அதனால உங்களை பாபாஜி அரை மணி நேரத்துல அங்க வர சொல்லியிருக்காரு.
ரொம்ப நன்றி. நான் கண்டிப்பா வரேன்.
பாபாஜி கண்டிப்பா உங்களை சந்திப்பாரு.
நன்றி.
அன்பே உலகம்.
அன்பே உலகம்.
நீ எனக்கு கத்து கொடுக்காத. இவ உடனே பாபாஜிய பாத்தாகணும். பாபாஜியோட கனவு கண்ணி இவ. போட்டு விடு. என்ன நான் சொல்றது புரிஞ்சுதா?
தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க. இவங்களை உள்ள அனுப்புறதுக்கான எந்த உத்தரவும் இது வரைக்கும் எங்களுக்கு வரல. இவங்க இவங்களை அனுமதிக்கு தான் உத்தரவு வந்திருக்கு.
என்ன உளற? ஆ, உனக்கு நான் இப்ப உத்தரவு போடுறேன், இவளை உள்ள போக விடு. ஆனா இவ மட்டும் மேல போக கூடாது. வந்துட்டான். போய் இந்த இடத்த விட்டு.
இங்க பாருங்க, கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க. எங்களுக்கு இன்னைக்கு இவங்களை மட்டும்தான் உள்ள அனுப்ப உத்தரவு கிடைச்சிருக்கு. சட்டம் உங்களுக்கு தெரியும்ல, அதை மதிக்க கத்துக்குங்க.
முதல்ல இங்கிருந்து கிளம்புங்க, இங்க பிரச்சனை பண்ணாதீங்க. சகோதரி,
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், இங்க பாரு, எனக்கு எல்லாமே தெரியும். ம், சரி, நீ தெளிவா சொல்லு, உனக்கு என்ன வேணும்? ம்,
நேரமாயிட்டே இருக்கு. பாபாஜி மதம் பிடிச்ச யானை மாறி மாறிடுவாரு. உங்களுக்கு உங்களுக்கு எல்லாம் தெரியும்ல? நீங்க வாங்க.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். பரவாயில்லையே, நல்லா மேக்கப் பண்ணிட்டு தான் வந்திருக்கேன். நல்லா என்ஜாய் பண்ற போல இருக்கு. ஆனா அந்த லட்டு சாப்பிட்டதுக்கு அப்புறம் நீ போதையில தானே இருப்ப. இங்க இருக்கிற மத்தவங்களுக்கெல்லாம் என்ன நிலைமையோ அதே நிலைமை தான் என்கிட்ட மோதனா உனக்கும். இந்த சீன் போடுற வேலைலாம் என்கிட்ட வேண்டாம், என்ன புரிஞ்சுதா?
ம். எதுவா இருந்தாலும் நாளைக்கு பேசிக்கலாமா? பூஜை முடிஞ்சதும் நம்ம சந்திக்கலாம். அப்ப நீங்க கேக்குற எல்லா கேள்விக்கும் பதில் சொல்றேன். ம். அன்பே உலகம்.
என்ன விஷயமா என்ன பார்க்கணும்னு சொன்ன?
எனக்கு மறுபடியும் உங்க ஆசீர்வாதம் வேணும் பாபாஜி. ஏன்னா போன தடவை சந்திப்பு முழுமை அடையல இல்லையா?
அப்போ அதான் விஷயமா? இந்தா இந்த லட்டுவை சாப்பிடு.
நீங்க என்ன பயந்துட்டீங்களா பாபாஜி? உங்களுக்குள்ளவும் பயம் இருக்கா என்ன?
போகுது. நான் பொதுவானவன், அதே மாதிரி தான் மற்ற விஷயங்களும் இருக்கணும். இத்தனை வருஷமா நரக வாழ்க்கையை அனுபவிச்சுக்கிட்டு இருந்த அவங்க இன்னைக்கு இந்த பூஜையை பண்ணா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அவங்க கண்டிப்பா விரக்தி அடையக்கூடாது. அவங்க இங்க முழு மனசோட தன்னை அர்ப்பணிச்சுக்கிட்டாங்க. அதனால இன்னைக்கு பூஜையை அவங்களே செய்யட்டும். அவங்களோட கணவரை சுத்தீகரணம் பண்ண சொல்லி தன்னுடைய தியாகம் என்னங்கிறத அவங்க இங்க நிரூபிச்சுட்டாங்க. உண்மையிலேயே அவங்க இங்க தேவிதான். அதனால இதை ஏத்துக்கிறதுக்கான உரிமை அவங்களுக்கு கண்டிப்பா இருக்கு. சாத்வி, நீங்க உங்க நீங்க உங்க முழு மனசோட அவங்களை இங்க வரவேற்கணும்.
வாழ்க. இங்க இருக்க எல்லாருக்கும் என்னுடைய வணக்கங்கள். அன்பே உலகம், அன்பே உலகம், அன்பே உலகம், அன்பே உலகம். ஏழைகளுடைய இந்த பாபா உன்னதமான பாபா. பாபாஜி நமக்கு இறைவனுடைய சொரூபம். அவருடைய பார்வையிலிருந்து வந்த ஒளிதான் இருட்டில இருந்த என்னை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துச்சு. நான் வாழ்ந்துகிட்டு இருந்த குப்பையிலிருந்து வெளியே வருவேன்னு என்னைக்குமே நான் நினைச்சு பார்த்ததில்ல.
அப்பதான் பாபா கடவுள் மாதிரி வந்தாரு. இன்னைக்கு நீங்கெல்லாம் பாக்குறீங்கல்ல, இங்க இந்த மேடையில அவரோட நிக்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்காரு. இந்த மாதிரி யாரால பண்ண முடியும்? ஒரு சன்னியாசி மகாத்மாவால தான் முடியும். எனக்கு ஆசீர்வாதம் கிடைச்சிருச்சு. நம்ம எல்லாருக்கும் ஆசீர்வாதம் கிடைச்சிருச்சு. இனி நம்ம ஏழு ஜென்மங்களும் பாபாஜியோட காலடியில தான். இந்த வாழ்க்கையை அவருக்காகவே அர்ப்பணிச்சிட்டோம்.
ஒரே உருவம் மகா சுரூபம், ஏழைகளின் பாபா வாழ்க. அன்பே உலகம்.
ஏழைகளின் பாபா வாழ்க.
இன்னைக்குதான் நான் ரொம்ப நிம்மதியா இருக்கேன். இவளும் பாபாவை ரொம்ப நல்லா புரிஞ்சுக்கிட்டா.